இலங்கை கடற்படையினரால் சுண்டிக்குளம் தொடுவாய் கடற்பகுதியில் சுட்டு படுகொலை செய்யப்பட்ட மீனவர்களின் முப்பத்தி இரண்டாம் ஆண்டு நினைவு நாள் நிகழ்வு மாசி மாதம் பதினெட்டாம் தேதி கடந்த புதன்கிழமை கட்டைக்காட்டில் நடைபெற்றது. கட்டைக்காடு சென்ட் மேரிஸ் மைதானத்தில் இடம்பெற்ற இந்நிகழ்வின் ஆரம்பத்தில் படுகொலை செய்யப்பட்டவர்களை நினைவு கூறும் விதமாக அமைக்கப்படவுள்ள நினைவு தூபிக்கான அடிக்கல் நாட்டப்பட்டு தொடர்ந்து இறந்தவர்களுக்கான மலர் மாலை அணிவிக்கப்பட்டு ஈகை சுடரேற்றி மலரஞ்சலி நிகழ்வுகள் இடம்பெற்றன. இந்நிகழ்வில் கட்டைக்காடு பங்கு தந்தை அருட்தந்தை வசந்தன், அமலமரி தியாகிகள் சபை அருட்தந்தை ரமேஷ், அருட்சகோதரன் ஜெனிஸ்டன், வடமாகாண சபை முன்னாள் உறுப்பினர் திரு சுகிர்தன், பருத்தித்துறை பிரதேச சபை தவிசாளர் திரு ஜுகதீஷ், காணி உரிமைக்கான மக்கள் அமைப்பின் தலைவர் திரு முரளிதரன், சிரேஷ்ட ஊடகவியலாளர் திரு காண்டீபன், சண்டிலிப்பாய் பிரதேச சபை உப தவிசாளர் திரு தயாபரன், கிராம அபிவிருத்தி சங்க தலைவர் திரு வசந்தன், பருத்தித்துறை பிரதேச சபை உறுப்பினர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு இதே நாள் அதிகாலை சுண்டிக்குளம் தொடுவாய் கடலில் கட்டுமரங்களில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த மீனவர்கள் மீது டோரா படைகளில் வந்த இலங்கை கடற்படையினர் மேற்கொண்ட கண்மூடித்தனமான துப்பாக்கி சூட்டில் பத்து மீனவர்கள் படுகொலை செய்யப்பட்டமை இங்கு குறிப்பிடத்தக்கது.